ஒரு ஸ்டாருக்கும் காருக்கும் இருக்கிற அழகான உறவை பத்தி சொல்ற இந்த செக்மெண்ட்ல இசையமைப்பாளர் dina தன்னோட பிங்க் கலர் காரை பத்தி நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், உங்கள் இசையமைப்பாளர் dina. இந்த டைட்டிலே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ஸ்டாரும் காரும். எங்கே போனாலும் அந்த ஐடென்டிஃபைன்றது இப்போது dina என்ன வச்சுட்டா குடுமி இருக்கும், ஆனால் dina இந்த மாதிரி இந்த கலரில் கார், இந்த காரில் வருவார்ன்ற மாதிரி எல்லார் மைண்ட்லேயும் வந்து அந்த வியூ செட் ஆகிருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து இவங்க பேஷன் இந்த காரில் வருவாங்க, இவங்க இந்த மாதிரி கலர் காரில் இருக்கும், இல்லை சில பேருக்கு வந்து ஒயிட் கலர் கார் பிடிக்கும், அந்த மாதிரி ஒவ்வொரு பேஷன் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது நிறைய கார் நான் வந்து ஒயிட் கலர் அவ்வளோ பெரும்பான்மையாக வாங்க மாட்டேன். கலர் கார், அதுவும் வந்து வித்தியாசமான கலர் கார்லாம் நான் வாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். அதாவது என்னோடய ஃபஸ்ட்டு Maruti 700, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க்கு கலர், அது யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆனால் நான் வாங்கினேன். அது ரொம்ப ஒரு யூனிக்காக இருக்கும், ஒரு சைல்டிஷாக இருக்கும். அதுதான் அந்த காருடைய இது. அந்த கார் வந்து யாருக்கிட்ட அந்த கலர் இல்லை, நான் வச்சுருந்தேன் அந்த கலர். ஸோ அதுதான் என்னோடய முதல் கார். அந்த காரில் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாகவே சுற்றிருப்பேன். ஸோ அந்த எப்போ எனக்கு வந்து ரொம்ப ஒரு டிசப்பாயிண்ட் வந்துச்சுன்னா, அந்த கார் வந்து விற்கணும், விற்றுட்டு நான் வேற ஒரு கார் வாங்கணும் என்ற ஒரு சூழ்நிலை. அப்போ என்கிட்ட பணம் இல்லை. ஸோ இந்த காரை விற்றுட்டு இந்த பணத்தை வந்து கொடுத்து இன்னொரு இஎம்ஐயில் ஒரு கார் எடுக்கணும், அப்படி ஒரு சூழ்நிலை. ஸோ எனக்கு என்ன மனசுனா, இந்த ஃபஸ்ட்டு நான் வாங்கின காரை வச்சுட்டே இருக்கணும், வச்சுட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கடன் கேட்டேன். இந்த மாதிரி எனக்கு நான் கார் எடுக்க போகிறேன், எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் இல்லை, ஒரு சின்ன அமௌண்ட் தான், பட்டு சந்தர்ப்ப சூழ்நிலை யாராலும் கொடுக்க முடியாத சூழ்நிலை. அவங்கக்கிட்ட என்ன நான் கேட்டது வந்து மந்த் எண்டில் வர கேட்டேன், 25th கேட்டேன். ஏன்னா எனக்கு வந்து டெலிவரி வந்து ஃபஸ்ட்டு பண்ணுறேன், நாங்கள் ஜான்வரி 1 பண்ணுறேன், நாங்கள் நான் புது வருஷத்துக்கு எடுக்கணும் புது காரு, ஜான் 1 நான் பண்ணணும். ஸோ அந்த டிசம்பர்லேருந்து கேட்கும்போது எல்லாருக்குமே வந்து டைட்டான ஒரு இது ஃபெஸ்டிவல் போயிட்டுருக்கு, அதனால் யாருக்குமே கொடுக்க முடியாத சூழ்நிலை. அப்போ வந்து டிசம்பர் 28 வந்து அந்த என்னோடய பழைய காரை அதை வந்து விற்கிறதுக்கு, அதை வந்து வாங்குறதுக்கு ஒரு 65,000 ரூபாய்க்கு ஒரு பார்ட்டி வந்தாங்க. பார்ட்டி வந்தோடனே அவங்க தான் பேசிட்டாங்க. அது வந்து விலை நிர்ணயம் ஆயிடுச்சு. 65ன்னு ஃபைனல் பண்ணாங்க. நான் 75ல் இருந்தோம், அப்புறம் 65க்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு நான் அழுதா மாதிரி என்றைக்கு நான் அழுததே இல்லை. அந்த காரை வந்து கொடுக்கும் பொழுது உண்மையாகவே ஏதோ என் வீட்டிலேருந்து ஒரு நபர் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி என் ஃபீல் என் மைண்டில் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சம்பாரித்து வாங்கின கார், இன்னொரு கார் வாங்கும்பொழுது அதை விற்கணுன்ற ஒரு சூழ்நிலை போது ரொம்ப ரொம்ப ஃபெடப் ஆனேன். ஒரு 3 நாள் வந்து புது காரே எனக்கு பிடிக்காமே ஆயிடுச்சுன்னா பாருங்களேன். புது கார் கூட நான் வந்து அசன்ட் வாங்கினேன், அந்த கார் எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு அந்த பழைய கார் மேலே தான் ரொம்ப ஒரு ஃபீலிங்கோடு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கார் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல அது. ஆனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து அந்த கார் இன்னும் வந்து திருநெல்வேலியில் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ எப்படியாவது பார்க்கணும், அந்த காரை நான் பார்க்கணும், நான் ஈகரோடு இருந்துகிட்ருக்கேன்.
பட் கடவுளுடைய சித்தம், அது எப்போ பார்ப்பேன்னு தெரியல. இதுதான் எல்லாருக்குமே ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். அந்த முதல்ல வாங்கின கார் வந்து அதை கொடுக்கக்கூடாது வச்சிருக்கும்னு நினைக்கும். பட் ஆனால் அதை வச்சிருந்தா இடமும் ஸ்பேஸும் நமக்கு இருக்காது ஒன்று. இன்னொன்று, சும்மா ஒரு காரையும் ஓடாமல் வச்சுட்டு இருக்க முடியாது, அதுவும் ஒரு தப்பான ஒரு விஷயம் இருக்கும். பட் அது கொடுக்கவும் மனசு வராமல் இருக்கும். ஆனால் பட் எல்லாமே கடந்து தான் போகுன்றதை நான் வாழ்க்கையில் அப்புறம் புரிஞ்சுட்டேன். எது இருந்தாலும் நம்ம கடக்க துணியணும். அந்த காரில் வந்து அதில் Maruti 700 அதில் வந்து நான் வந்து 110 வரைக்கும் நான் போயிருக்கேன். நான் அந்த ஸ்பீட் போயிருக்கேன். இப்போ இருக்கிற காரில் நிறைய நிறைய நல்லா ஃபாஸ்ட்டாக போகலாம். பட் அந்த அப்பயே அது டெக்னாலஜியாக வந்த ஒரு கார். ஸோ மறக்க முடியாது. அதாவது ஸ்டாரும் காரும் நிகழ்ச்சியில் என்னுடைய கார் TN 700, அது வந்து பாண்ட் நம்பர் மாதிரி இருக்கும். 0007ன்னா பாண்ட் நம்பர். என்னுடைய கார் வந்து 700 வரும். ஸோ எப்பவுமே வந்து மறக்க முடியாத நம்பர் அந்த கார். இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல. I waiting to see that car.